வந்து பாருங்க. ஓ கிளாப்ஸ், வாவ் நைஸ். அடுத்து கன் ஷாட் சவுண்ட் இது. ஓ இது லாஃபிங் சவுண்ட், சிரிக்கிற சவுண்ட் இது. ஓகே ஃபைன். அடுத்து பப்ஜி சவுண்ட் போட்டிருக்காங்க. பப்ஜி நான் விளையாண்டதில்லை. ஆசம், இந்த சவுண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கங்களுடன் நான் உங்கள் தினேஷ். ஸோ ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு கண்டென்சர் மைக் வாங்கியிருக்கேன். அந்த மைக் எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு சொல்லலை, பட் ஓப்பனிங் மட்டும் தான் பார்த்தோம். இதுக்கப்புறம் இந்த மைக் எப்படி வேலை செய்யுது, என்னென்ன விஷயங்கள் இந்த ஃபங்க்ஷன் சொல்லி பார்க்கலாம். ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டேன் இந்த மைக் வச்சு. பட் இருந்தாலும் இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு சொல்லணும், இந்த இந்த மைக் பற்றி உங்களுக்கு சொல்லணும், இந்த மைக் எப்படிலாம் ஒர்க் ஆகும் சொல்லணும் தான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இந்த மைக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு நிறைய வந்து நான் படித்து காட்டுற பாருங்க. கண்டென்சர் ஒன்று, கண்டென்சர் ரெண்டு, ஹெட்செட்டு அண்ட் மானிட்டர். இந்த ஆக்சுவலாக பார்த்தா ஹெட்ஃபோன் கொடுத்துருந்தாங்க. நான் அதை சொல்ல மறந்துட்டேன். ஹெட்ஃபோன் கொடுத்துருக்காங்க. ஹெட்ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேசுறது நானே கேட்கலாம். ஸோ அதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஹெட்ஃபோன் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட், அதாவது கரோக்கி பண்ணால் வந்து பேக்ரவுண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மொபைல் டூ மொபைல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது போக சார்ஜர் போட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இது மட்டும் தான் ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்டால் இல்லை, நிறைய இருக்குது. நானே செக் பண்ணி பார்த்தா ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். என்ன மாதிரி சர்ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து வாய்ஸ் சேஞ்சஸ்லாம் இருக்குது. ஒவ்வொரு வாய்ஸை செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருங்க. இந்த நம்ம ரீல்ஸை மனசில் ஒரு சில ஆடியோஸ்லாம் கேட்போம் பார்த்தீங்களா, அந்த ஆடியோலாம் இப்போ இதில் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா வச்சு காட்டுறேன் பாருங்க. சியர்னு கொடுத்துருக்காங்க. அது போட்டால் என்ன வருது பாருங்க. ஓ கிளாப்ஸ், வாவ் நைஸ். அடுத்து டின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓ காக்கா கத்துற சவுண்டா, ஓகே ஃபைன். அடுத்து நைன் டூ டபுள் செவன் சொல்லிட்டு மியூசிக் வருது. கிஸ் சவுண்டுங்க இது. கன் ஷாட் சவுண்ட் இது. இதுவும் அந்த ரீல்ஸ் வர சவுண்ட் தான் இது. ஓ இது லாஃபிங் சவுண்ட், சிரிக்கிற சவுண்டு இது. ஓகே ஃபைன். அடுத்து பப்ஜி சவுண்ட் போட்டிருக்காங்க. பப்ஜி நான் விளையாண்டதில்லை. ஆசம், இந்த சவுண்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து டிங் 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 டிங். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரீல்ஸ் போடுறாங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீடியோ பண்ணி பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த சவுண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இருந்து வீடியோ எடுத்த அப்புறம் ரீ ரெக்கார்டிங் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் ரெக்கார்டிங் பண்ணுறீங்கன்னா இந்த சவுண்ட்ஸ் தான் யூஸ் ஆகும். சரி, இது மட்டும் தான் ஸ்பெஷலாக வேறு என்ன விஷயம் பார்க்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் பாருங்கள். ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா first treble, bass and background track sound கொடுத்துருக்காங்க. ரெக்கார்டு வந்து சவுண்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, மானிட்டர் சவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ இது மட்டும்தான் ஸ்பெஷலாக அப்படி வேறு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா இருக்குது, வேறு ஸ்பெஷலான ஐட்டமும் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் சேஞ்சிங் தான் வேறு லெவலில் இருக்குது. நான் அது நான் செக் பண்ணி பார்த்தேன், உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ண பாருங்க. என் வாய்ஸ் சேஞ்ச் வந்து ஒரு டூ டு த்ரீ டைப்ஸ் வந்து வாய்ஸ் சேஞ்சாக காட்டுறதால அது என்னென்னு பார்க்கலாம் இருங்க.
இப்போ ஃபீமேல் வாய்ஸ்
சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபீமேல் வாய்ஸ் பொறுத்தவரையும் ஃபீமேல் வாய்ஸாக என் வாய்ஸ் கேட்குது. இது ஒரு ஆப்ஷன். அடுத்த ஆப்ஷன் பாருங்கள்,
மேல் வாய்ஸ். இது மேல் வாய்ஸ். இந்த மேல் வாய்ஸ் வந்து நம்ம பேசுறது தான். பட் இருந்தால் லேடிஸ் யாருனா பேசுனாங்களா அவங்களோட வாய்ஸ் இந்த மாதிரி கேட்கும்.
இந்த எலிக்குட்டி வாய்ஸ், சின்ன சின்ன எலிக்குட்டி மாதிரியே பேசுவாங்களா அந்த மாதிரி வாய்ஸ் இது. இதுவும் ஃபன்னாக இருக்குது. ரீ ரெக்கார்டிங் பண்ணுறீங்க, ஏதாச்சும் நீங்கள் வந்து வீடியோ பண்ணிட்டு எடிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வாய்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது மான்ஸ்டர் வாய்ஸ். இந்த மான்ஸ்டர் வாய்ஸை நிறைய படத்தில் ஏமாத்துறாங்க நம்மள. எட்டர்னல்ஸ் படம் வந்து பார்த்தீங்களா, அது ஒரு பாருங்க. எட்டர்னல்ஸ் எல்லாம் உலகத்தை காப்பாற்ற வந்தவங்க இல்லை, எல்லாரும் சேர்ந்து அவெஞ்சர்ஸை அழிக்கணும். இப்படி பல வாய்ஸ் மாற்றிருக்கானுங்க. இதெல்லாம் சேர்த்து தான் இந்த விஷயம்.
மறுபடியும் female voice back to normal E M.
E M C, okay, E M C கொடுத்தா நார்மல் ஆகிடுதுங்க. ஓகே, இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மெயினாக வந்து ஆடியோ ரெக்கார்டிங் பர்பஸ்க்காகவும் சேம் டைம் சாங்கிங், அதாவது சாரி சிங்கிங் பர்பஸ்க்காக வந்து இந்த ரெக்கார்டிங் இந்த கண்டென்சர் மைக் வாங்கியிருந்தோம். ஸோ ஓவரால் இருக்கிற ஆப்ஷன் வரையும் ஓகேங்க, நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்ஷன்ஸ் தான். நம்ம ஏதாச்சும் வீடியோ எடிட் பண்ணுறோம், வீடியோ எடிட் எடிட் செஞ்சு நம்ம வந்து அதை வந்து ரீ ரெக்கார்டிங் பண்ணுறோம், ஏதாச்சும் சவுண்ட் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சவுண்டுக்கு போய் வெளியே அலைய வேண்டாம். ஸோ இதுலேயே இருக்குது, நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சில ஆப்ஷன்ஸ் எனக்கும் தெரில. வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காங்க, அப்புறம் ப்ரைமல் சவுண்ட் கொடுத்துருக்காங்க, அண்ட் இன்டர்னல் பிளேன் கொடுத்துருக்காங்க, மியூட்டு அண்ட் நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க. அதை போக போக யூஸ் பண்ண பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி நான் அந்த அன்பாக்சிங் வீடியோ சொல்லியிருப்பேன். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இது கொடுத்துருக்காங்க, இந்த கனெக்டிங் ஒயர் கொடுத்துருக்காங்க. நான் மெயினாக பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன் சொல்ல மாட்டேன், ஹெட்ஃபோன் கொடுத்துருக்காங்க. ஹெட்ஃபோன் ரொம்ப பெருசாக இருக்குங்க, நீங்கள் நின்று கூட ரெக்கார்ட் பண்ணலாம், அவ்வளோ பெரிய ஹெட்ஃபோன் கொடுத்துருக்காங்க, பெரிய சைஸ் ஹெட்ஃபோன் இது. ம் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பார்த்தீங்கன்னா மைக் சவுண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து மைக் மெயின் சவுண்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா எக்கோ சவுண்டு. ஸோ இப்போ பேசும்போது எக்கோ கேட்கும், அது வந்து பாடுறவங்களுக்கு வந்து சிங்கிங் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க போல. எக்கோ சவுண்ட் செக் பண்ணி பார்க்கலாம், இருங்க செக் பண்ணி பார்க்குறேன். சவுண்ட் வச்சுட்டேன். வா, எக்கோ சவுண்ட் கேட்குதுங்களா? ஓகே, இந்த இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணோம் அப்படின்னா எக்கோ சவுண்டில் கூட கேட்கும், பாடுற மாதிரி தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் பாட்டெலாம் பாடப்படி உங்களுக்கு பாட்டு பாடி உங்களுக்கு பயமுறுத்த போகிறதில்ல, ஓகேங்களா? இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த கண்டென்சர் மைக் என்னோட தேவைக்கு ஓரளவு பூர்த்தி பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறுபா சொன்னோம் பார்த்தீங்கன்னா, அதான் டெலிவரி சார்ஜும் சேர்த்து அந்த அமௌண்ட் வரும். ஸோ ஓவரால் இந்த வந்து ஓகேங்க, வாங்கலாம். பட்டு இந்த சார்ஜ் இன்னும் செக் பண்ணல, சார்ஜ் எவ்வளோ நிற்கிறேன் இன்னும் பார்க்கல, அதை நம்ம இனிமேல் செக் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இப்போ நான் எக்கோ வால்யூம் கம்மி பண்ணிடுறேன், எக்கோ வால்யூம் வேண்டாம், நார்மல் வாய்ஸே பேசலாம். ஸோ ஓவராலாக இந்த கண்டென்சர் மைக் எனக்கு பிடிச்சிருக்கு, மேபி உங்களுக்கு வாங்கிலாம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். இந்த கண்டென்சர் மைக்கு நான் விளம்பரம் பண்ணல, எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் வாங்கியிருக்கேன், நான் யூஸ் பண்ணுறேன். நான் இந்த யூடியூப் வீடியோலாம் பண்ணலாம் சொல்லி வாங்கியிருக்கேன். ஸோ நான் யூஸ் பண்ணது நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குங்க, no problem. And and thanks so much Digimore for the ஒரு கன்வீனியன்ட் பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு ஒரு டிவைஸை ப்ரொவைட் பண்ணதுக்கு. அண்டு இதுவரையும் என் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா என் வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் புது சப்ஸ்கிரைப்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் இதுமாதிரி காத்திருக்கேன், ஒவ்வொரு வீடியோஸாக போடலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you so much வாட்சிங் my video. Bye, tata. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.